நடிகவேள் எம்.ஆர். ராதா என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? அவரது இரத்த கண்ணீர் பட வசனங்களை இன்றைய தலைமுறையினரும் ரசித்து பார்ப்பதுண்டு. அப்படி தன்னுடைய அசாத்திய நடிப்பால் ரசிகர்களை கொள்ளை கொண்ட எம்.ஆர். ராதா படங்களில் மட்டும் வில்லன் அல்ல, நிஜ வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட சர்ச்சையில சிக்கிக் கொண்டவர். அதில் அவருடைய சொந்த வாழ்க்கையும் அடங்கும். எம்.ஆர். ராதா 1907ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி சென்னையில் தான் பிறந்தாராம். அவருடைய தந்தையின் பெயர் மெட்ராஸ் ராஜகோபால நாயுடு. அதுதான் இவருடைய பெயருக்கு முன்னால் இருக்கும் எம்ஆர் என்பது. ராதாகிருஷ்ணன் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். அவருடைய தந்தை ராஜகோபால் இராணுவத்தில் பணியாற்றி வந்தாராம். ராதாகிருஷ்ணன் சிறுவனாக இருக்கும் பொழுதே ரஷ்ய எல்லையில நடந்த போர்ல மரணம் அடைந்து விட்டாராம். அதனால் சிறு வயதிலேயே தந்தை இழந்து விட்டார் எம்.ஆர். ராதா. சிறு வயது முதலே படிப்பில் மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஆர்வம் இருந்ததில்லை. தன்னுடைய அண்ணன் மற்றும் தங்கை ஆகியோர் பள்ளிக்கு சென்றாலும் இவருக்கு பள்ளிக்கு செல்வதில் விருப்பமே இல்லை. அதனாலே அடிக்கடி தன் தாயிடம் கோபித்துக் கொள்வாராம். அப்படி ஒருமுறை தாயிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடிப்போய் ஆலந்தூரில் உள்ள ஆலந்தூர் பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டார். ராதாவுக்கு அரசியல் ஆர்வம் அதிகம். பெரியாரின் கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டவர். காமராஜருக்கு தனிப்பட்ட முறையில் நண்பரும் கூட. தன்னுடைய நாடக கம்பெனியில் நடித்து வந்த பிரேமாவதி என்னும் பெண்ணை முதல் முதல்ல கருத்தொற்றுமையும் அரசியல் ஈடுபாடும் கொண்டிருந்ததுனால அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாராம். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. சில காலம் கழித்து மனைவி பிரேமா மற்றும் மகன் தமிழரசன் இருவருமே அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார்கள். இதற்கு அப்போதைய முதல்வர் அண்ணாதுரை அவர்கள் இரங்கல் செய்தியும் வெளியிட்டிருந்தார். முதல் மனைவி இருந்ததை அடுத்து சில காலங்கள் கழித்து வெவ்வேறு ஊர்களுக்கு நாடகங்கள் நடிக்க செல்லும் பொழுது அங்கங்கு காதல் மலர்ந்து சரஸ்வதி, தனலட்சுமி, ஜெயம்மாள் என வரிசையாக திருமணம் செய்து கொண்டு அந்தந்த ஊர்களில் சொத்துக்களும் வாங்கி கொடுத்து குடும்பம் நடத்தி வந்தாராம். இதில் சரஸ்வதி மற்றும் தனலட்சுமி ஆகிய இருவரும் சகோதரிகள். இறுதியில் இலங்கை தமிழ் பெண்ணான கீதா என்பவரை மணந்து கொண்டார். அவருடைய பிள்ளைகள் தான் நடிகை ராதிகாவும் நிரோஷாவும். முதல் மனைவி பிரேமாவதிக்கு பிறந்த தமிழரசன் சிறு வயதில் இறந்துவிட அடுத்து தன்னுடைய 3 மனைவிகள் மூலமா எம்.ஆர். ராதாவுக்கு மொத்தம் 12 குழந்தைகள். M.R. Vasu, M.R. Radha Ravi, Rajmohan, Radha, Rashiya, Rani, Rathikala, Kanavalli, Kasthuri, Rajeswari, Radhika, Nirosha ஆகியவர். இதில் ராதிகா, நிரோஷா, ராதா ரவி, எம்.ஆர். வாசு ஆகியோர் சினிமாவில் நடிக்கிறார்கள். மோகன் ராதா தயாரிப்பாளர். மற்றவர்கள் வெவ்வேறு துறையை சேர்ந்தவர்கள். 5 திருமணம் செய்து கொண்ட எம்.ஆர். ராதா 5வது மனைவியை திருமணம் செய்வதற்கு முன்பாக சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் தொடர்ச்சியாக சில ஆண்டுகள் திரைப்படம் நடித்துக் கொண்டிருந்த சமயம் மிக பிரபலமான நடிகராக இருந்த சமயத்தில் மாடர்ன் தியேட்டர் தயாரிப்புகளில் துணை நடிகையாக நடித்து வந்த ஞானம் என்கிற நடிகையின் மீது அவருக்கு காதல் ஏற்பட்டதாம். எப்படியாவது அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினைத்து அந்த பெண்ணை வேறு ஊருக்கு கடத்தியும் சென்று விட்டாராம். இதை அறிந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் மற்றும் சிலர் தேடி பிடித்து இந்த பெண்ணை மீட்டிருக்கிறார். அதன் பின் சில காலம் திரைப்படங்கள் நடிப்பதை விட்டுவிட்டு நாடகங்கள் மட்டும் நடித்து வந்திருக்கிறார் என்பது இன்னொரு சுவாரஸ்யமான கதை. இப்படி பல விஷயங்கள் எம்.ஆர். ராதா அந்த காலத்தில் நடித்திருக்காரு. அவரை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.